வாழ்வோம் வாழி. இயேசு அதான் சொன்னார், நான் உனக்கு ரட்சகனாக இருக்கிறேன், உன் பாவத்திலிருந்து மீட்பு தாரேன். இயேசு மட்டுமல்ல, எல்லா குருமார்களும் இதை தான் சொன்னார். உங்களுடைய பாவ மீட்பை வழங்குவதற்கு வல்லமை மிக்கவர்கள் எல்லாம் குருமார். ஏன்னா அவர்கள்ட்ட என்ன இருக்கும்? ஞானம் கைவல்யமாக இருக்கும், ஞான சொத்தை வைத்திருப்பார். அவைகிட்டயும் அப்படிதான். ஒருத்தன் பயந்து அடிச்சு வாரான், இந்த அம்மா நடந்து போயிட்டு இருக்குது, பசி தாங்க முடியல, தாங்க முடியல பசி. ஒருத்தன் வழியில ஓடி வாரான், வந்தவன் கண்ணு மண்ணு தெரியாம அந்த பாட்டிய இடிச்சான். இந்த அம்மா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தனால அப்படி அப்படி சரிஞ்சாங்களே தவிர கீழே விழல. அவன் ஐயோ மன்னிச்சிருங்க பாட்டி, தெரியாம இடிச்சுட்டேன். என்னடான்னா அந்த மடத்துல ஒரு பேய் இருக்குது, அது கொலுசு சத்தம் கேட்டு பயந்தடிச்சு ஓடி வந்துட்டு, நான் அதுலதான் பட்டு கிடந்த இவ்வளவு நேரம். திடீர்னு பார்த்தா ஒரு பேய் உள்ள வந்துடுது, பயந்தடிச்சு ஓடி வந்துட்டேன். யார் சொல்றா? அந்த இடிச்சவன் சொல்றான். அதுக்கே பாப்பா, ஐயே என்ன பாட்டி பேயின்னு சொல்றேன், போ போ, நீ போய் பார்த்தாதான் உனக்கு தெரியும். இவன் போயிட்டான். எங்க அம்மா சிரிச்சு, ஆஹா நமக்கு வழியை காட்டிட்டு போறானே, நீ நல்லா இருக்கணுமான்னு அவனை ஒரு கும்பிடு போடு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அசாதாரண விஷயங்கள் எல்லாம் ஞானத்தில் அடங்கி இருக்கும். இப்ப நம்ம பார்த்தா என்ன சொல்லுவான்? லூசாய் வா, அவன் இடிச்சுட்டு போறான், பேயின்னு சொல்லிட்டு போறான், ஆஹ் அவனை பார்த்து கும்பிடுறாளேன்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு எப்படி இருக்கும்? மர கலந்துட்டு அவளுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம எப்படி இருக்கும்? ஃபுல்ல இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம், அறிவுல இருக்கிற மாதிரி. உண்மையிலே யார் அறிவுல இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த அம்மா அவனை பார்த்து கும்பிடு போட்டுட்டு அப்படியே போகுது. இங்க தானே மடத்துல இருந்து போனேன்னு சொன்னா, இந்த மடம் எங்க இருக்குது ஏன்னு சொல்லி அம்மா பாத்துக்கிட்டே வருது. பார்த்தா ஒரு மடம் இருக்கு, இருட்டா இருக்கு, இருட்டா இருக்குது. அப்படி பார்த்தா, ஓ இந்த மடமா தான் இருந்திருக்கணும், இங்க இருந்தா தான் வந்திருக்கணும், இல்ல பேய் இருக்குன்னு சொன்னானே ஏன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, அந்த மடத்துக்கிட்ட போன உடனே எந்த பேய் இங்க இருக்குது போனா சலங்க சத்தம், சரி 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 சரி, ஓ உள்ளதான் இருக்கியா, நான் உள்ள வரட்டுமா, வா வா அப்படின்னு கூப்பிடு. உள்ள போயிட்டா. உள்ள போய் உட்கார்ந்தா. சலங்கை சத்தம் கிட்டே கேட்குது, அது ஆடிக்கிட்டே நிக்குது. பேய் சும்மாவே இருக்காது, நீங்க அதுலயே கண்டுபிடிக்கலாம். அமைதியா இருந்ததுன்னா அங்க பேய் இல்லைன்னு அர்த்தம். அலர்ட்டா இருந்தா பேய். இப்ப சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப அலர்ட்டா பேய் மாதிரிம்பாங்கல்ல. சில பிள்ளைங்க வந்து என்ன பண்ணுன்னா, சில இதெல்லாம் பேசும், ஆடா அப்படி இப்படி பண்ணா பேய் மாதிரி பண்றீங்க. சைலண்டா அமைதியா இருந்தா அவன் சொல்ல மாட்டான், அது தெய்வீகத்தன்மை இல்லையா? இப்ப என்ன ஆச்சுது, அங்க சல் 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 சல்னு சலங்கை சத்தம் கேட்டுட்டே இருந்தது. உடனே இந்த அம்மா சொன்னா, சரிதான் நான் தான் உன்னை கண்டுபிடிச்சேன் என்ன பேய் இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு ஆடிக்கிட்டே இருக்க?
எனக்கு ஒரு உதவி செய்வியான்னு கேட்டா. என்ன சொல்லு? நல்லா பசிக்கு, நான் காலையில சாப்பிட்டது மதியம் சாப்பிடல, இரவாயிடுச்சு, பசி தாங்க முடியல, படுத்தா தூக்கம் வராது, ஏதாவது சாப்பிட்டாதான் தூக்கம் வரும், எனக்கு ஏதாவது சாப்பாடு கொண்டு வரியா? யார்கிட்ட கேட்டா? யார்கிட்ட கேட்டா? நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பாடு இருந்தாலும் மூடி வச்சிருவோம், பேய் பாத்திர போகுது, பேய் வந்துட போகுது. இவன் பேய்கிட்ட கேட்டா. வாழ்க்கை பாருங்க, யாரெல்லாம் நமக்கு உதவுறாங்க, எல்லாரும் உதவுவாங்க. ஞானம் மட்டும் நமக்கு கிடைச்சா போதும். இப்ப அந்த பேய்கிட்ட கேட்ட உடனே அது கேட்டது, நிறைய வேணுமா கொஞ்சம் வேணுமா? கிடைக்கிறத கொண்டு வாமா, பசிக்குதானே. கொஞ்ச நேரத்துல இந்த சத்தம் நின்னுது. அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணா, அப்படியே உட்கார்ந்து இருந்தா. பட்டுன்னு பார்த்தா ரெண்டாவதும் சிலம்பு சத்தம் செல் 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 செல்னு கேட்டுது. வந்துட்டியா? ஆமா. பை இலைய போட்டு வை. அது என்ன பண்ணிடுச்சுன்னா, ஒரு அம்மன் கோயில்ல படப்பு போட்டு வச்சிருந்தது, அதை தூக்கிட்டு எங்க அம்மன் கோயில்ல படப்பு இலை போட்டு ஆஹ் பொரி அவல் அப்புறம் பாயாசம் அது இது பழங்கள் எல்லாம் வச்சிருந்து இலைகள் எல்லாத்தையும் அப்படியே தூக்கிட்டு வந்து அதை கொண்டு வந்து வச்சு இந்த அம்மா பார்த்தா அம்மக்கம்மான்னு மணக்குது. ரொம்ப நன்றிமா, நீ சாப்பிட்டியா? இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு கொண்டு வருமா நான் சாப்பிட மாட்டேன், நீங்க சாப்பிட்டுட்டு ஏதாவது மிச்சம் வைங்க நான் சாப்பிட்டேன். இந்த அம்மா கப்ப கப்ப கப்பான்னு சாப்பிடுறா, பொரி சாப்பிடுறா, அவளை சாப்பிடுறா, பழத்தை சாப்பிடுறா. பசி நிறைஞ்சது, ஏக்கம் வந்தது. ரொம்ப நன்றி, இந்த மீதி கொஞ்சம் இருக்கு, நீ சாப்பிட்டுக்க. நான் தூங்க போறேன், நீ பாதுகாப்புக்கு இருக்கியா? இருக்க, நீ முழிக்க வர இருக்கிற, நீ முழிச்ச வர நான் போறேன். பாருங்க எப்படி ஏவல் கிடைக்குது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன பண்ணுவோம், பேய்க்கு பயந்து போவோம். அந்த அம்மா பேயை பாதுகாப்புக்கு வைக்குது. அப்ப நமக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய மேடு பள்ளம் பார்க்கணும். நீங்க எவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா இருந்தாலும், எவ்வளவு பெரிய கவர்மெண்டா அபிஷியலா நீங்க இருந்தாலும் கூட யூஸ்லெஸ். ஆனா ஞானம் இருந்து விட்டது என்றால் இதுக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது. யாரும் யுனானிமஸ் இல்லையா? பேய வேலை வாங்குறா, பேய சப்போர்ட் பண்ண சொல்றா, பேய பாதுகாப்பு கொடுக்குறா. அப்ப நமக்கு அவங்களுக்கும் முரண்பட்ட வாழ்க்கை தானே இருக்குது. சாதாரண வாழ்க்கைக்கும் ஞான வாழ்க்கைக்கும் என்ன இருக்கும், நேரம் முரண்படுது. சாதாரண வாழ்க்கை பேய் பிடிச்சிடக்கூடாதுன்னு கோயில்ல போய் மந்திரிச்சு கயிறு கட்டுறான், பேய் பிடிச்சிச்சு. இவன் என்ன பண்றான், பேய கூப்பிட்டு உட்கார வச்சு பாதுகாப்பு வைக்கிறான். அப்ப வாழ்க்கையினுடைய உயரத்தில் உச்சத்தில் யார் இருக்கா? ஞானிகள் இருக்கிறார்களா, அஞ்ஞானிகள் இருக்கிறார்களா? கொஞ்சம் யோசிப்பாங்க.
இல்ல? அப்ப அந்த ஞானத்தில் பயணிக்கின்ற போது நமக்கு என்ன வந்துருதுன்னு சொன்னா பயம் போயிடுது, சாதாரண வாழ்க்கை போயிடுது. அப்ப இங்க நமக்கு ஞானத்தில் பயணிக்கின்ற பொழுது என்ன வேண்டும்? குரு வேண்டும், அப்புறம் நம்பிக்கை வேண்டும். குரு சொன்ன விஷயங்களில் நம்பிக்கை வேண்டும்.